கோல்டுன்றது ஒரு லாபகரமான ஒரு முதலீடு.
லாபகரம்ன்றதை தாண்டி ஒரு டைவர்சிஃபிகேஷன். எல்லா ரிட்டர்ன்ஸுமே நமக்கு 15-20% கிடைக்குமான்னா கிடையாது. இப்போ ஃபுட் இன்ஃப்ளேஷன், அப்புறம் லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷன், எஜுகேஷன், இது எல்லாம் சேர்த்து பார்த்தோன்னா ஒரு 8-9%னா gold வந்து அட்லீஸ்ட் ஒரு 2-3% அதிகமாக கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்கிட்ட ஒரு 100 ரூபா இருந்ததுன்னா, 120 ரூபா இருந்ததுன்னா என்னால் ஒரு 2 gold பீஸ் வாங்கி வைக்க முடியும். 5000 ரூபாய் இருக்கும்போது gold ETF 5000 ரூபாய் இருந்தது. இப்போ கோல்டோட ப்ரைஸ், ஒரு கிராம் கோல்டோட ப்ரைஸ் இப்போ 6500 ரூபாய் கிட்ட இருக்குது அப்படின்னா gold ETFோட ப்ரைஸும் அதே தான் இருக்கும். மிட் கேப்பாக இருக்கட்டும், இல்லை ஸ்மால் கேப், இல்லைன்னா மல்டி கேப்லாம் 18 to 20% returns. Gold வந்து எவ்வளோ வருஷம் வச்சிருந்தாலும் ஆவரேஜ் ரிட்டர்ன் 9 to 10% தான்.
தங்கம் விலை வந்து இன்னும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா? கோல்டுடைய ரிட்டனும் சென்செக்ஸுடைய ரிட்டனும் எப்படி இருந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாமா?
இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய கம்பவுண்டிங் ரிட்டர்ன்ஸாக அமையும். இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் கோல்டை விட ஈக்விட்டி ரிட்டர்ன்ஸ் எப்போவுமே ஈஸியாக வின் பண்ணிடும்.
கணேசன் சார், தங்கத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது சார்?
ஃபிசிக்கலாக வாங்கலாம், எல்லாருக்கும் தெரிஞ்சு. gold சீட்டு கட்டி நகையாக ஒரு வருஷம் முடிவில் வாங்குவோம். அப்புறம் digital gold ஆன்லைனில் பை பண்ணுறது. அதுக்கப்புறமா gold ETF, gold mutual funds, அது gold bees, அது இல்லாமல் சாவரின் gold பாண்ட் SGP இப்போ நிறைய பேர் தெரிஞ்சுது. ஸோ இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எதில் வேணால் நம்ம வாங்கிக்கலாம்.
கோல்டுன்றது ஒரு லாபகரமான ஒரு முதலீடு.
லாபகரம்ன்றதை தாண்டி ஒரு டைவர்சிஃபிகேஷன். எல்லா ரிட்டர்ன்ஸுமே நமக்கு 15-20% கிடைக்குமான்னா கிடையாது. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாரும் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, நிறைய பேர் அட்வைசர் சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு 14-15% மேலே ஈஸியாக கிடைக்குது. ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டாலே கிடைக்குதுன்றதுனால ப்ரிஃபர்ட். பட் ஈக்விட்டி குறையும் போது நமக்கு இப்போ தான் வந்து அதோட மியூச்சுவல் ஃபண்டோ ஈக்விட்டி ஸ்டாக் மார்க்கெட்டோட அவேர்னஸ் எல்லாருக்கும் போயிருக்கு. பட் இது வரைக்கும் கோவிடுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது ரியல் எஸ்டேட், gold, இது ரெண்டு தான். ஏன்னா டச் அண்ட் ஃபீல். ரியல் எஸ்டேட்டும் லேண்டை நம்மளால் பார்க்க முடியுது, இது என்னோட இடம், என் பேர் போட்டு டாக்குமெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. gold என் கையில் நான் ஃபிசிக்கலாக டச் அண்ட் ஃபீல் பண்ண முடியுது. gold ப்ரைஸ் இவ்வளோ தான் இருக்குது. இது பயங்கரமாக ஏற்ற இறக்கங்கள் பெருசாக இருக்காது. ஏற்றம் பெருசாக இல்லாட்டியும் இறக்கமும் பெருசாக இருக்காது. ஸோ அதனால் நம்பிக்கையாக நம்ம வாங்குகிறோம். அண்ட் ரிட்டர்ன்ஸ்ன்னு பார்த்தோன்னாலும் நம்ம ஒரு 10 வருஷத்துலேருந்து 20-30 வருஷம் ஒரு ஒரு டிகேடாக பார்த்தாலும் ஆவரேஜாக ஒரு 9 to 10% கொடுத்துருது. ஸோ நம்ம இன்ஃப்ளேஷனை தாண்டி வர எந்த முதலீடாக இருந்தாலும் நல்லதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் இப்போது கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி 4 to 5% தான். பட் அது ஒரு 7-8% வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் அதில் கவர்மெண்ட் சொல்கிற இன்ஃப்ளேஷன் டேட்டாக்குள்ளே வராது. இப்போ ஃபுட் இன்ஃப்ளேஷன், அப்புறம் லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷன், எஜுகேஷன், இது எல்லாம் சேர்த்து பார்த்தோன்னா ஒரு 8-9%னா gold வந்து அட்லீஸ்ட் ஒரு 2-3% அதிகமாக கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இப்போ gold பீஸு, அதே மாதிரி gold ETF அப்படின்னு ரெண்டு ஃபார்மேட்டில் வந்து தங்கத்தில் நம்ம முதலீடு பண்ண முடியும் நம்ம டிஜிட்டல் ஃபார்மேட்டில் அப்படின்றது சொல்கிறீங்க. அந்த gold பீஸுக்கும் gold ETFக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
gold ETFனா ஒரு கிராம் gold ப்ரைஸ் என்ன இருக்கோ கிட்டத்தட்ட அதே. இன்னொன்று gold ETF பீஸ்க்கும் வந்து கண்டிப்பாக டிமேட் இருந்தால் தான் வாங்க முடியும். ஸோ ஒரு டிமேட் வச்சுருக்கீங்கன்னா இது ரெண்டுத்தில் எது வேணால் வாங்கலாம். gold ETFக்கு காசு ஜாஸ்தி வேணும். ஒரு இப்போ 7000 ரூபா கிட்ட விற்கிது, இல்லை 6500 ரூபானா அந்த அமௌண்ட் இருந்தால் தான் நீங்கள் ஒரு ETF ஒரு gold வாங்க முடியும்.
ஒரு யூனிட். இதே gold பீஸாக இருந்தால் 0.01% கிராம். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு 58 59 ரூபாய் இருக்குது. ஸோ என்கிட்ட ஒரு 100 ரூபா இருந்ததுன்னா, 120 ரூபா இருந்ததுன்னா என்னால் ஒரு 2 gold பீஸ் வாங்கி வைக்க முடியும். நான் சிறுக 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 சேர்க்குறேன். இப்போ ஒரு டிமேட் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ஈஸியான போச்சு. அப்போ ஈஸியாக டிமேட் ஓப்பன் பண்ணிவிட்டு என்கிட்ட மாதம் ஒரு 1000 ரூபாய் சேர்க்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க கோல்டுன்னா ஈஸியாக இதில் சேர்க்க முடியும். எனக்கு ஆவரேஜாக ஒரு 9 to 10% risk இல்லாமல் நான் பயப்படாமல் ஒரு அக்யூமுலேட் பண்ணிகிட்டே வரேன். இன்னொரு அட்வான்டேஜ், இப்போ gold வந்து கிராம் கணக்கில் நம்ம ஃபிசிக்கலாக வாங்குகிறோம், இல்லைனா ஜுவல்லரியாக வாங்குறோன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து திருப்பியும் லிக்விடேட் பண்ணி, ஏன்னா டிசைன் ஒரு 20 வருஷம் கழிச்சு பொண்ணு கல்யாணத்துக்கும் இல்லைன்னா நமக்குமே வந்து வேறு மாற்றலான்னு போய் வைக்கிறவங்க தான் ஜாஸ்தி. என் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து ஒரு 3-4 இயர்ஸ் ஒன்ஸ் ரிங்கை மாற்றுறது, இல்லைனா ஏதோ ஒன்று சேஞ்சஸ், ஏன்னா டிசைன் மாறணும், பிடிக்கலன்னு. அதுக்கு பதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு கோல்டை வாங்குகிறோம் அப்படின்னாலே gold பீஸில் போடுறது ஈஸியான ஆப்ஷன். ஏன்னா விலை கம்மி, ரேட்டு கம்மி, ஏன்னா கிராமோட கணக்கு கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக சிறு சிறு சேர்க்கறதுன்ற பாயிண்டில் gold பீஸ் ஈஸி, அதில் வாங்குறது நல்லது.
இந்த gold பீஸு, gold ETF ரெண்டுமே வந்து டிமேட் அக்கௌண்ட்டுன்றது மேண்டேட்ரி அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ gold பீஸை பொறுத்தவரையில் டேரெக்டாக நம்ம வந்து எப்படி டேரக்ட் ஈக்விட்டியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ண முடியும். வேற gold ETF பொறுத்தவரையில் அது என்ன மியூச்சுவல் ஃபண்டு மாதிரியா, இல்லை வந்து டிமேட் அக்கௌண்ட்டே வந்து நம்ம gold ETF வாங்குங்க அப்படின்ற ஆப்ஷன்ஸ் இருக்குமா, எப்படி?
gold ETFன்றது ஒரு ஆப்ஷன். இப்போ ஒரு கம்பெனியை போய் வாங்குறோம் இல்லையா, டிசிஎஸ் மாதிரி வாங்குறோன்னா gold ETF வந்து exchange traded fund. So exchange வாங்குறதுனால தான் அந்த ETFனு சொல்கிறோம். எக்ஸ்சேஞ்ச்னா என்எஸ்சியோ பிஎஸ்சிலையோ போய் ஒரு gold ETF, again SBI gold ETF இருக்குது, கோட்டக்கு, எல்லா கம்பெனிஸுமே ETF கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க இதை வந்து நீங்கள் ஆன்லைனில் டிமேட் வச்சுருந்தா ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது தான் gold ETF.
இப்போ ஸ்டாக் மார்க்கெட்லேயே டேரெக்டாக gold ETF வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
இப்போ gold பீஸும் gold ETFும் என்ன மாதிரியான ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு சார்?
கோல்டுக்கு ஒட்டின மாதிரி தான் ரிட்டர்ன்ஸ். gold ஏறுதுன்னா gold ETF ஏறப்போகுது. இப்போ 5000 ரூபாய் இருக்கும்போது gold ETF 5000 ரூபாய் இருந்தது. இப்போ கோல்டோட ப்ரைஸ், ஒரு கிராம் கோல்டோட ப்ரைஸ் இப்போ 6500 ரூபாய் கிட்ட இருக்குது அப்படின்னா gold ETFோட ப்ரைஸும் அதே தான் இருக்கும். இதை தாண்டி உங்களுக்கு இப்போ நம்ம ஃபிசிக்கலாக வாங்கும்போது GST கட்டுவோம், அப்புறமா ஃபிசிக்கல் gold நம்ம ஜுவல்லரி வாங்கினா அதுக்கான செய்கூலி சேதாரம் இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். பட் இதுவே gold ETFாக வாங்குறீங்கன்னா அதுக்கான எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட் அந்த ட்ராக்கிங் எரர் வரும். அது இல்லாமல் இம்பேக்ட் காஸ்ட்னு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5%. ஸோ இந்த காஸ்ட் மட்டும்தான். இன்னொன்று ஃபிசிக்கலாக வாங்கும்போது நமக்கு ரிஸ்க்கு, எங்கே வைக்க போகிறோம், ஸ்டோரேஜ், லாக்கருக்கான பேமெண்ட்டு, காசு, இதெல்லாம். அதுக்கு பதில் ஆன்லைனில் வாங்கி வச்சுட்டிங்கன்னா எப்போ வைக்க போகிறீங்களோ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆன பிறகு அதே மாதிரி ஒரு 1.5% விற்கும் போது ஒரு சார்ஜஸ் வரும். அது மட்டும்தான் டிடெக்ட் ஆகும், 1-1.5% வரைக்கும். அதை தாண்டி மற்றது எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டாக தான் முடியும். ஸோ gold ETF ஒரு நல்ல ஆப்ஷன் பார்க்கலாம்.
சார், இப்போ என்னை மாதிரியான வியூவர்ஸ் வந்து ஒரு டவுட் இருக்குது. நானும் நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை பேசும்போது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் கம்பேரிசன் கேட்கும்போது எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு தான் பெஸ்ட் அப்படின்றது சொல்கிறாங்க. பட் எனக்கு வரக்கூடிய கேள்வி, என்னை மாதிரி நிறையா வியூவர்ஸும் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு தங்கத்தை வாங்குகிறோம், வாங்கி வந்து ஒரு லாங் டேர்ம் அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். gold காயினாகவே வாங்கி வைக்கிறோம். ஒரு 8 இயர்ஸ்க்கு பிறகு வந்து காயினை வந்து நம்ம விற்கிறோம், இல்லை வந்து வேறு எது ஏதாவது ஒரு ஆபரண தங்கமாக மாற்றுறோம், எந்த பர்பஸஸ்க்கு வேணாலும் மாற்றிக்கலாம். அதே மாதிரி ஒரு 8 வருஷத்துக்கு நான் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நான் வந்து அதை எடுக்கும்போது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ்னு ஒன்று கட்ட வேண்டியது இருக்குது. அப்போ அந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸை கம்பேர் பண்ணும்போது என்னுடைய ரிட்டர்ன், இந்த கோல்டுக்கான ரிட்டர்ன் அப்படின்றது கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. ஏன்னா கோல்டை பொறுத்தவரையில் அந்த மாதிரி லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் இல்லை. ஆனால் வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 12.5% வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து நீங்கள் கட்டணும். அப்போ எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது gold தானே பெஸ்ட்டாக இருக்க முடியும்.
அகெயின் இப்போ நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் gold வாங்குறேன், கம்பேரிங் வித் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இப்படி கேட்டிங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சொல்கிறது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் தான் பெஸ்ட்டு. ஏன்னா ஃபிசிக்கலாக வாங்குறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் gold காயினாக குழந்தைக்காக, என் பொன் குழந்தைக்காக நான் வாங்கி வைக்கிறேன், gold வாங்குறேன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு 20 வருஷம் கழிச்சு விற்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் கட்டி தான் ஆகணும். 20% with indexation, 20% tax long term capital gains கட்டணும். அது இல்லாமல் செஸ் 4% செஸ், இதுதான் வந்து டாக்ஸேஷன். பட் இப்போ நம்ம gold காயின் சேர்த்து வைக்கிறோன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஆச்சாரிக்கிட்டேயோ தெரிஞ்ச கடையிலோ, இப்போ யாருமே வந்து பெரிய ஷோரூமில் போய் இவ்வளோ காயின்ஸ் இருக்குது எனக்கு பண்ணி கொடுங்கன்னு கேட்குறது இல்லை. நமக்கு தெரிஞ்ச ஆச்சாரி இருப்பார், அவர் வந்து டாக்ஸேஷன் கட்டுறாரா எதுவுமே கிடையாது. ஸோ அவர் வந்து வர்றதை அப்படியே செஞ்சு கொடுத்துருவாங்க. செய்கூலி சேதாரம் மட்டும்தான் போடுவாங்க 24 கேரட் கோல்டுன்றதை பொறுத்த வரைக்கும். இப்போ இதுவே மியூச்சுவல் ஃபண்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 2.25%. இப்போ ஒரு 10 வருஷம் ஆச்சுன்னா சைஸ் பெருசாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக 1.5% 1.75%க்குள்ளே வந்துருச்சு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. அப்போ நீங்கள் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் இதெல்லாம் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு பார்த்தாலே மிட் கேப்பாக இருக்கட்டும், இல்லை ஸ்மால் கேப் இல்லைன்னா மல்டி கேப்லாம் 18 to 20% returns. Gold வந்து எவ்வளோ வருஷம் வச்சுருந்தாலும் ஆவரேஜ் ரிட்டர்ன் 9 to 10% தான். ஸோ நான் ஃபிசிக்கலாக வாங்குறது எனக்கு லாபகரமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோன்னா ஈக்விட்டி is lot better அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் எனக்கு கோல்டும் தேவையாச்சே, நான் என்ன பண்ணுவேன்னா, நான் எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறது, நீங்கள் ஜுவல்லரியாக உங்கள் குழந்தைக்கு வாங்கி தரீங்க ஒவ்வொரு ஸ்டேஜில், ஒரு ஒரு ஸ்டேஜில் 10 வயசில் 15 வயசில் பர்த்டேஸ்க்கு வாங்குறீங்கன்னா அது தனி, அது உங்கள் இஷ்டம், ஃபேமிலிக்கு வாங்குறீங்க அப்படின்றது. பட் இன்வெஸ்ட்மெண்ட் என் பொண்ணுக்காகன்னு சேர்க்கும் போது மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியாக போட்டு வச்சுக்கிறது நல்லது. டைவர்சிஃபைடாக gold மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது. நீங்கள் எஸ்ஐபி ஆரம்பிக்கும் போது 500 ரூபாயிலேருந்து gold மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணலாம். ETFக்கு ஜாஸ்தி, gold bees ஒரு ஆப்ஷன். எனக்கு டிமேட்டும் தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாதுன்னா gold மியூச்சுவல் ஃபண்டில் ஃபிசிக்கலாக எல்லா company SBI gold mutual fund இருக்குது, கோட்டக் இருக்குது, இந்த மாதிரி எல்லா கம்பெனிஸும் gold Mutual ஃபண்ட் வச்சுருக்காங்க. அதோட என்ஏவி கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் 1000 ரூபாயிலேருந்து 500 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். அதுலேயே முதலீடு பண்ணிகிட்டே வரலாம். டிமேட்டும் தேவையில்லை, இது பண்ணலாம். இப்போது மல்டி அசட் ஃபண்டு ஐசிஐசிஐ இது பார்த்தீங்கன்னா ப்ருடென்ஷியல் மல்டி அசட் ஃபண்ட், அதை பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி இருக்குது, gold இருக்குது, டெப்ட் இருக்குது, 3 அசட் கிளாஸ் சேர்ந்த மாதிரி இருக்கும்போது 21 வருஷத்துக்கான ரிட்டர்ன்ஸ் 2002லேருந்து 2023 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 21% ரிட்டர்ன்ஸ், 21 years 21% அவங்க டேட்டாவே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு கோல்டை விட பெட்டரான ரிட்டர்ன்ஸு, ஆனால் கோல்டும் சேர்ந்த மாதிரி எனக்கு நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னா மல்டி அசட் ஃபண்டும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ டைவர்சிஃபிகேஷன் பாயிண்ட்டுக்கு மட்டும் கோல்டை வந்து ஒரு 10% வரைக்கும் உங்கள் ஓவரால் போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கோங்க. ஜுவல்லரி ஆல்ரெடி எல்லா ஃபேமிலிலையும் ஒரு ஜென்ரேஷன்லேருந்து அடுத்த ஜென்ரேஷன் வர்றதுனால கோல்டை வந்து நீங்கள் கிராம் கணக்கில் சேர்க்குறதோ இல்லைனா டிமேட்டில் பீஸா வாங்குறதோ இதெல்லாம் பண்ணுறது வந்து தேவையானது இண்டிவிஜுவலாக அனலைஸ் பண்ணிட்டு பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவேன்.
சார், இப்போ உங்களை மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை பொறுத்தவரையில் நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணுறதை கம்மி பண்ணிக்கோங்க. ஆவரேஜ் ரிட்டர்ன் அப்படின்றது ஹிஸ்டாரிக்கலாக பார்க்கும்போது 9% கிட்ட தான் இருக்குது அப்படின்றது தான் உங்களுடைய வாதமாக இருக்குது. ஆனால் வந்து எல்லா பெரிய நாடுகளும் வளர்ந்த நாடுகளுமே வந்து தங்கத்தை தான் அதிகமாக வாங்குறதுக்கு நினைக்கிறாங்க. தங்கத்தை வந்து அவங்க ஹோல்ட் பண்ண நினைக்கிறாங்க. இந்தியாவே கூட பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வந்து மேஜராக வந்து இம்போர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது சுவிட்சர்லாண்டு, அதே மாதிரி UAE, south Africa, பெரு, ஆஸ்திரேலியாவிலேருந்து அதிகமாக வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ கோல்டுக்கான வேல்யூ மதிப்பு அப்படின்றது அதிகமாக தானே இருக்குது.
gold ஸ்டாண்டர்ட் தான் முன்னாடி இருந்தது. அதாவது யூஎஸ் டாலர் கரன்சிக்கு நிகராக கோல்டை கொடுக்கலாம் அப்படின்றது மாறி 1971ல தான் கரன்சி ரிலேட்டடாக டிரான்சாக்ஷன், இந்தியன் ருபி யூஎஸ் டாலரில் எவ்வளோ மதிப்பு, அவ்வளோதான். அது வரைக்கும் ஒரு யூஎஸ் டாலருக்கு நிகராக gold வந்து இருக்குது. இப்போவுமே பார்த்தீங்கன்னா டைவர்சிஃபிகேஷன், அசட் அலோகேஷன் நிறைய டெர்மினாலஜிஸ் பேசும். அதாவது என்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் ரியல் எஸ்டேட்டில் போட்டிருந்தோன்னா ரிஸ்க்கு ஜாஸ்தி, லிக்விடேட் பண்ண முடியாது. எனக்கு ரிஸ்க்குன்னு வரும்போது எதை லிக்விடேட் பண்ண முடியும்னா கேஷ் வச்சிருக்கலாம், எஃப்டியாக வச்சிருக்கலாம், இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருக்கலாம். இதை உடனே செல் பண்ணிவிட்டு எனக்கு பைசா வரும் ஒரு எமர்ஜென்சி. ஸோ gold வந்து ஏன் வச்சுருக்காங்கன்னா அவசர காலத்துக்கு. இன்னமுமே நம்ம கிராமப்புறங்களில் இல்லை டயர் 2 டயர் 3 சிட்டிஸில், சென்னை மாதிரியான சிட்டிஸ்லேயே, டயர் 1 சிட்டிலையும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு gold இருக்குன்னா அவசர தேவைக்கு அடமானம் வச்சா எனக்கு உடனே பணம் கிடைக்கும். வேறு எதுவுமே சோர்ஸ் இல்லை அப்படின்னும் போது ஒரு வீடு கட்ட போகிறாங்க, இல்லைனா கம்பெனி வேலை போயிடுச்சு அப்படின்னும் போது gold அடமானம் வச்சு அந்த பணத்தை வச்சு தான் எல்லா விஷயத்தையும் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது gold மேலே உள்ள மோகம் போகாது, இருக்கும் இது கண்டிப்பாக. அதே மாதிரி இன்ஃப்ளேஷன் அதிகமாகும் போதும் gold வந்து இன்ஃப்ளேஷன் பீட்டிங் ரிட்டர்ன்ஸ், இன்ஃப்ளேஷனை மேனேஜ் பண்ணக்கூடிய லெவலில் gold இருக்குது மற்ற எல்லா அசட் கிளாஸை விடன்றது தான் முக்கியமான வாதம். இப்போ லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸ் கோவிடுக்கு அப்புறம் ஏன் இவ்வளோ gold இன்க்ரீஸ் ஆச்சு ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, சைனாவோட நம்ம RBI Reserve Bank of India மாதிரி சைனாவோட சென்ட்ரல் பேங்க் வந்து கண்டினியூஸாக கோல்டை அதிகப்படியாக வாங்கிட்டே இருந்தாங்க ஒரு 1.5 வருஷத்துக்கு. அது இன்க்ரீஸ், அந்த டிமாண்ட் அவங்க இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண சப்ளை வந்து லிமிட்டட் தான். ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதிகமாக போயிருக்கிறதுக்கான ரீசனும் அதுதான். இப்போ தான் வந்து ரீசெண்டாக ஒரு லாஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸில் சைனா கொஞ்சம் டெம்பரரி ஹோல்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ யூஎஸ் டாலரும் பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகள் வந்து யூஎஸ் டாலரை தாண்டி இப்போ இந்தியாவும் ரஷ்யாவும் இந்தியன் கரன்சியில் ட்ரேட் பண்ணுறதுக்கும் இல்லை ரஷ்யன் கரன்சியில் ட்ரேட் பண்ணுறதுக்கும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஈரானோட வந்து யூஎஸ் சாங்ஷன்ஸ் இருக்கும்போது அவங்ககிட்ட இருந்து ஆயில் வாங்கும் போது நம்ம ருப்பியில் பே பண்ணுறது. இப்போ சைனா ரஷ்யா வந்து மியூச்சுவலாக அவங்கவுங்க கரன்சியில் ட்ரேட் பண்ணுறாங்க. இது வரைக்கும் யூஎஸ் டாலர் மட்டும்தான் காமன் கரன்சியாக இருந்தது. ஸோ யூஎஸ் டாலருக்கு ஒரு ரிஸ்க் வரும்போது எல்லாருமே கோல்டை ஸ்டோர் பண்ணுறது. இன்னொன்று யூஎஸ் ட்ரெஷரிஸ், யூஎஸ் பில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையானது, எப்பவுமே டிஃபால்ட் ஆகாது அப்படின்றது தான். இப்போ யூஎஸோட கடனும் பார்த்தீங்கன்னா $35 ட்ரில்லியன் போயிடுச்சு. அதாவது உலகத்திலேயே அதிக கடன் உள்ள நாடுன்னா அவங்க தான். ஆனால் காமன் கரன்சி அவங்களது அப்படின்றதுனால அந்த ரிஸ்க்கு பெருசாக யாரும் பேச மாட்டோம். அந்த ரிஸ்க்கு வந்து எப்பயாவது வெடிச்சது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே மறுபடியும் gold ஸ்டாண்டர்டோ இல்லைன்னா இப்போ சைனீஸ் யுவானோ ஏதாவது ஒரு காமன் கரன்சி மாறும். இது வந்து உலகத்தில் ஒரு 300-400 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா டாலர் கிடையாது, கோல்டில் தான் ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பண்டமாற்ற முறைன்னு பேசியிருந்தோம். ஸோ அது ஒன்று ஒன்றா ஒரு காலகட்டத்தில் மாறும்போது gold மட்டும்தான் இன்னமும் அந்த காலத்துலேருந்து அதோட வேல்யூவை இழக்காமல் இருக்குது. ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவை தாண்டி என்னோட ஓவரால் போர்ட்ஃபோலியோவில் jewellery, sorry investment point of வியூவில் பர்சனல் யூஸை தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட்டுக்குன்னு வச்சுக்கும் போது நான் 100 ரூபாய் வச்சுருக்கேன்னா ஒரு 10% வரைக்குமோ இல்லை 15% வரைக்குமோ 15 ரூபாய் வரைக்குமோ கோல்டாக வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன்.
தங்கம் விலை வந்து இன்னும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை வந்து இது வந்து ஒரு டெம்பரரி ஃப்ளக்சுவேஷன்ஸ் தான், மீண்டும் அது கரெக்ஷன் ஆகி நார்மலாக அது வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
gold மார்க்கெட் உலக அளவில் நிர்ணயம் பண்ணுற விலை தான் இந்தியாவில். ஆனால் உலக அளவில் 4000 ரூபாய் இருக்குன்னா நம்ம ஊரில் வந்து அந்த 10-15% எல்லாம் சேர்த்து 15% ஆட் ஆகி 4000 ருபீஸ்க்கு 15% ஆட் ஆகி தான் இந்தியாவில் நம்ம வாங்கிட்டுருக்கோம். அது இல்லாமல் ஜிஎஸ்டி பே பண்ணுறோம். இப்போ அந்த கஸ்டம்ஸ் டியூட்டி கம்மி பண்ணதுனால ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் ட்ராப் வந்து அந்த அவங்க சொன்ன டேட்டில் பெரிய ட்ராப் இருந்தது gold ப்ரைஸ், இந்தியாவோட ப்ரைஸ். ஸோ விலை குறைஞ்சிருச்சுன்னு அப்படின்னு போய் நீங்கள் வாங்குறத விட கோல்டோட ப்ரைஸ் உண்மையிலேயே குறைஞ்சதா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அது ஸ்டாண்டர்டாக ஏற்ற இறக்கத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு 3 to 5 years increase ஆகுமானா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இப்போ யூஎஸ் எலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ரிஸ்க்கு, ஜோ பைடன் அப்புறம் கமலா ஹாரிஸ் வந்தாங்க, இப்போ யார் வரப்போகிறாங்க, அது இல்லாமல் யூஎஸ் உக்ரைன் ரஷ்யா வாரு, இந்த மாதிரி அன்சர்டன் பீரியட் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக gold ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிடும், யாரோட கண்ட்ரோல்லையும் இல்லை. அப்போ இந்தியா நிறைய gold அக்யூமுலேட் பண்ணுறாங்க டன் கணக்கில்.
லோக்கல் டிமாண்டும் அதிகமாகுதுன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக சப்ளை வந்து ஃபிக்ஸடாக ஓரளவுக்கு தான் வந்துட்டு இருக்கு. புது gold மைனிங் பிளேசஸ் பார்த்தீங்கன்னா உலக அளவில் புதுசாக கண்டுபிடிச்சி gold அதிகமானால் மட்டும்தான் சப்ளை இன்க்ரீஸ் ஆகும். இப்போ டிமாண்ட் மட்டுமே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. அதனால தான் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ அண்ட் அகைன் உலகத்தில் இவ்வளோ தான் இன்னும் ரிசர்வ்டாக gold இருக்குன்றது எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். ஸோ இந்த ரேட்டில் பை பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா இவ்வளோ வருஷம் வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்றதும் இருக்கும். ஸோ அதனால தான் ப்ரைஸ் இன்க்ரீஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு வாங்கி விற்கிறது நல்லதுன்னு.
சார், இப்போ என்எஸ்சிக்கு எப்படி நிஃப்டி இருக்கோ அதே மாதிரி பிஎஸ்சிக்கு வந்து சென்செக்ஸ் இருக்குது. இப்போ சென்செக்ஸ் இண்டெக்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 1979 தான் அவங்க சென்செக்ஸே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. 1979லேருந்து 2020 வரையும் நம்ம எடுத்துப்போம். கிட்டத்தட்ட ஒரு 40+ இயர்ஸ் டேட்டா நம்ம எடுத்து பார்க்கும்போது ரிட்டர்ன்றது வந்து எப்படி இருக்குது? கோல்டை வந்து கம்பேர் பண்ணும்போது கோல்டுடைய ரிட்டனும் சென்செக்ஸுடைய ரிட்டனும் எப்படி இருந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாமா?
கண்டிப்பாக. இப்போது ஏன்னா 100 ரூபா அப்படின்னு ஆரம்பிச்சது நீங்கள் சொல்கிற 1979ல். இப்போ வந்து 84,000. கோவிட் டைமில் பயங்கர ட்ராப்பு. கோவிடுக்கு முன்னாடி பிப்ரவரி 2020ன்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு 36,000 41,000 கிட்ட பாயிண்ட்ஸ் இருந்தது. அடுத்த 4 இயர்ஸில் கிட்டத்தட்ட டபுள் ஆயிடுச்சுன்னு பார்க்குறோம். 25,000 வந்து. கோல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 கிராம் gold 99 ரூபாய் இருந்தது 1950. இப்போ தான் வந்து 74,000 10 கிராம் கோல்டோட விலை 74,000 75,000 வரைக்கும் டச் பண்ணியிருக்கு. ஸோ ரிட்டர்ன்ஸ்னு ஒவ்வொரு டிகேடு இல்லை 30 40 இயர்ஸ் 20 இயர்ஸ் அந்த டேட்டாலாம் பார்க்கும்போது ஆவரேஜாக 9 to 10% returns கொடுத்துருக்கு. பட் சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக 14 to 15%, last 10 இயர்ஸில் 14.5%. அது இல்லாமல் லாஸ்ட் 1979 டேட்டாலேருந்து எடுத்தாலும் ஆவரேஜாக 14% கிட்டத்தட்ட வந்திருக்கு. அந்த எக்ஸ்ட்ரா 4 to 5% returns வந்து இந்த லாங் டேர்ம் அந்த 30 40 வருஷமோ இல்லை 20 வருஷமோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவரால் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய கம்பவுண்டிங் ரிட்டர்ன்ஸாக அமையும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் கோல்டை விட ஈக்விட்டி ரிட்டர்ன்ஸ் எப்போவுமே ஈஸியாக வின் பண்ணிடும். பட் வாலட்டாலிட்டின்னு வரும்போது, ஏற்ற இறக்கம் வரும்போது, நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், 6 மாதத்தில் மார்க்கெட் கிராஷ் ஆச்சுன்னா என்னால் ஈக்விட்டியில் போய் உடனே விற்கக்கூடாது, வெயிட் பண்ணி தான் விற்கணும்னு எல்லாருமே சஜஸ்ட் பண்ணுவோம். பட் கோல்டை பொறுத்த வரைக்கும் நான் வாங்கிட்டு உடனே அந்தளவுக்கு ட்ராப் இருக்குமானா இருக்காது. அண்ட் லிக்விடிட்டி ஈஸி. நான் கோல்டு அடமானம் வச்சு எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. பட் இதை வந்து அடமானம் வச்சா 50% வரும், இல்லைன்னா ரிஸ்க் எடுத்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. At the discretion of companies. அந்த இப்போ செக்யூரிட்டி லோன் அகெயின்ஸ்ட் செக்யூரிட்டிஸ்ன்ற ஆப்ஷன் யூஸ் பண்ணவும் முடியாது based on market condition. But கோல்டை பொறுத்த வரைக்கும் இப்போ விலை குறைஞ்சாலும் அந்த விலை குறைஞ்சதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஒரு 500 ரூபா 600 ரூபா குறைஞ்சாலும் அதுக்கேற்ற மாதிரி ஈஸியாக எனக்கு 80-90% வரைக்கும் வேல்யூ கிடச்சிரும். ஸோ gold வந்து ரெண்டுத்தையும் கம்பேரிசனே வந்து என்ன கேட்டால் பண்ணக்கூடாது. ஒரு போர்ஷன் கண்டிப்பாக gold investment in any form பண்ணுறது நல்லது.
இப்போ gold வந்து இன்ஃப்ளேஷனை வந்து ஜஸ்ட்டு பீட் பண்ணும், இல்லை வந்து it will be around அப்படின்றது உங்களுடைய வாதமாக இருக்குது. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுதா? ஏன்னா இப்போ லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் எல்லாம் வந்ததுக்கு பிறகு பீட் பண்ணுமா?
லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் 10% 12.5%, extra 2.5%. இப்போ நம்ம 1 லட்ச ரூபா எக்ஸம்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் யாருமே லாங் டேர்ம்ன்றது அந்த 1 இயர் முடிஞ்சோடனே ஈக்விட்டியில் வந்துடுது. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் தான். பட் நம்ம வந்து ஒரு 15 வருஷத்துக்கு பார்க்கும்போது 15 வருஷம் கழிச்சு மொத்த பணத்தையும் உடனே எடுக்க போகிறது இல்லை. இப்போ நான் 15 வருஷத்துக்கு ரூல் ஆஃப் 15 சொன்னால் 15,000 15 வருஷம் மாதம் மாதம் கட்டணும். 15% ரிட்டர்ன்ஸில் எனக்கு 1 crore கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். பட் 15 இயர்ஸ் முடிஞ்சு 1 crore நான் உடனே எடுத்தால் தான் நான் இந்த கட்டுற 12.5%. இப்போ பிஎஃப்லாம் வந்து 8.5-9% வரைக்கும் கொடுத்துருந்தது. இப்போ 8.5 அரௌண்டு தான் கிடைக்குது. Gold 9 to 10%. இவங்க வந்து 15% நம்ம கணக்கு பண்ணி பார்த்தாலும் மொத்தமாக எடுத்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம் வந்து கிட்டத்தட்ட 3 to 4 times multiply ஆகும். ஆவரேஜாக ஒரு ஃபண்டு வந்து ஒரு 3 டைம்ஸாவது ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, ஒரு 70 to 80 லேக்ஸாவது கொடுத்துருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா பிஎஃப்பை விட கோல்டை விட ஈக்விட்டியோட ரிட்டர்ன் ஜாஸ்தி. அதில் வந்து நான் டேக்ஸ் அவுட்கோ இதெல்லாம் கட்டினாலும் என்னோடய லாபம் வந்து அதிகமாக தான் இருக்குன்றதை நான் சொல்கிறேன்.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.